ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 66வது நாமாவளியாக ஓம் இஷ்டாபூர்த்த பல பிராப்த ஏ நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி புண்ணிய காரியங்களின் பயனை அடைவிப்பவர், நமக்கு அனுகிரகம் செய்பவர் அப்படின்ற அர்த்தம். அதாவது இஷ்ட அப்படின்னா விரும்பப்பட்ட, பிரியமான, நேசிக்கக்கூடிய, பூஜிக்க தகுந்த அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அப்படி விரும்பி நல்ல காரியத்தை செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான பலனை யார் கொடுப்பார்னா முருகப்பெருமான் கொடுக்குறாராம். அப்படி நம்ம எதை விரும்பணும் அப்படின்னா நல்லதை நினைக்கணும், நல்லதை சிந்திக்கணும். இந்த ஆத்மா இந்த சரீரத்தை அதுக்காக பக்குவப்படுத்துறது. இப்போ ஒரு பரதக்கலை இருக்குது. பரதக்கலைன்றது பாவம், ராகம், தாளம், இந்த மூணையும் ஒரே சமயத்தில் அதை வெளிப்படுத்துறது பரதக்கலை. அது மாதிரி இறை வழிபாடு வாழ்க்கை அப்படின்றதும் ஒரு கலை. அப்போ அந்த வாழ்க்கையில் இறை வழிபாடு, அதனால தான் நம்ம முன்னோர்கள் இறை தேடுவதோடு இறையையும் தேடு அப்படின்னாங்க. எல்லா உயிர்களும் உணவை தேடும், மனிதன் மட்டும்தான் மேலான ஞானமான அந்த இறை சக்தியை தேடக்கூடிய அந்த பரிபக்குவம், அதுக்கான பாக்கியம் அந்த சரீரத்துக்கு கிடைச்சிருக்கு. எல்லா உயிர்களுமே இறை வழிபாடு பண்ணி இறைவனோடு இரண்டரை கலந்துருக்கு. எறும்பு, தேனி, சிலந்தி, யானை, குரங்கு, மாடு, கிளி, அப்படி எத்தனையோ ஜீவராசிகள் இறை வழிபாடு பண்ணி முக்தியும் அடைஞ்சிருக்கு. ஆனால் அனுகூலமாக இருக்கக்கூடியது இந்த சரீரம், மானிட பிறப்பு. அப்போ இந்த மானிட பிறப்பு எடுத்த இந்த ஜீவன் சுக துக்கத்தை அனுபவிக்கிறதுக்கு ஜனனம் எடுக்கிறது, அந்த பாவ புண்ணியத்தை போக்குறதுக்கு ஜனனம் எடுக்குது. அப்போ அந்த இரண்டு வினைகளையும் சேர்த்துக்காம அந்த இரண்டு வினைகளிலிருந்துமே விடுபடுறதுக்கு இறை வழிபாடு துணையாக இருக்குது. அதனால தான் இரு வினையும் மும்மலமும் அற இரவியோடு பிறவி அற அப்படின்னு வர்ணிக்கிறார். அப்போ அந்த இரண்டு வினைகளையும் போக்கணும். அப்போ எதை செய்யணும் அப்படின்னா நல்லதை செய்யணும். அதை செய்ய செய்ய தான் இந்த உடம்பு, இந்த ஆத்மாவானது பக்குவப்படும். அதனால தான் நல்லது எண்ணல் வேண்டும் அப்படின்றார். அப்போ என்ன, நம்மளுடைய எண்ணம் செயலாகும், அந்த செயலானது பலனாகும். அப்போ அந்த செயல்களெல்லாம் இறைத்தன்மை, இறைவனுடைய அருளை வேண்டி இருக்கணும். அதனால தான் நம்மளுடைய பெரியவா எல்லாம் ஆச்சாரஹா பரமோ தர்மஹா வள்ளுவ பெருந்தகை சொல்லும் பொழுது ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்ற அந்த ஒழுக்கம் சிறப்பான பாக்கியத்தெல்லாம் கொடுப்பதால் அந்த ஒழுக்கமானது உயிரை காட்டிலும் மேலானது அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை.
தன்னுடைய தாய் பசியால் துடிச்சா கூட அந்த நேரத்தில் கூட பழிபாவம் செய்யாத, எப்பேற்பட்டது சான்றோர்கள் சொன்ன பெரியவா சொன்னதை மீறாத அப்படின்னா சொல்லுவார் வள்ளுவ பெருந்தகை. அது மாதிரி நம்ம நல்லதெல்லாம் நினைக்க நினைக்க அதை செய்யக்கூடிய ஆற்றல், அதுக்கான பலனை முருகப்பெருமான் கொடுப்பார். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலை பார்க்குறோம், பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. அதை யார் கட்டினா அப்படின்னா அடியார்கள், முருகனுடைய அடியார்கள் தான். அவர்கள் சன்னியாசிகள். ஆனால் அவள் அவ்வளோ பெரிய கோவிலை கட்டியிருக்கா. எப்படி முடிஞ்சதுன்னா நினைத்தார்கள், மனசில் நல்லதை நினச்சா முருகன் அனுகிரகம் பண்ணார். அதுக்கான பல்வேறு விதமான பாக்கியங்களெல்லாம் முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுத்தார். அது மாதிரி பெரிய பெரிய மகான்கள்லாம் பெரிய கோவிலை கட்டியிருப்பா. எப்படி முடிந்தது அப்படின்னா இறைவனுடைய பலம், தெய்வ பலத்தை அடைஞ்சு எல்லாம் பண்ணியிருக்கா. நம்ம திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் இருந்து அந்த ஆலயத்தை கட்டும் பொழுது அவர் எதாவது எடுத்துன்னு வந்தாரானா கிடையாது. மதுரையிலேருந்து வரார், மீனாட்சி சொல்லி அனுப்புகிறா. அங்கே ஒரு க்ஷேத்திரம் இருக்குது, முருகனுடைய க்ஷேத்திரம், அது ஒன்றால் பிரபலமாகணும், சமராபுரி க்ஷேத்திரம்னு பேர். ஆகாசத்தில் அந்த மாயாசூரன்கிட்ட சண்டை போட்ட இடம். அப்பேற்பட்ட அந்த க்ஷேத்திரம் இருக்குது, நீ போய் அதை செயல்படுத்தணும், நீ போ அப்படின்னு சொல்லி அம்பாள் அனுகிரகம் பண்ணுறா. வரார். அந்த க்ஷேத்திரத்தில் ஏதாவது மகிமை இருக்கான்னு கேட்குறா. இல்லை, இந்த கிராமத்தில் எதுவும் இல்லை அப்படின்றா. இருக்கிறதால தான் அம்பாள் சொல்லியிருக்கா, நான் இங்கே இருக்கேன், ஏதாவது செயல்கள் நடந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்றா. அப்போ அந்த சமயத்தில் அந்த பனைமர தோப்புகளெல்லாம் அழித்து நகரமாக உருவாகும் பொழுது அந்த பனைமரத்தை வெட்டும் பொழுது அந்த வேலையால் மயங்கி விழுந்துடுறா. அப்போ எல்லாம் சுவாமிகள்கிட்ட போனோடனே அவர் விபூதிட்டு அவனை சமாதானப்படுத்தி அந்த சாந்தப்படுத்தி அந்த இடத்த பார்க்குறார். அப்போ தான் அந்த க்ஷேத்திரம் வெளிப்படுது. அந்த தோப்புக்குள்ளே முருகப்பெருமான் இருந்தார், சுயம்புவாக இருக்கார், இப்பயும் அனுகிரகம் பண்ணின்னு இருக்கார். அவர் அங்கே இருந்துட்டு அந்த ஆலயத்தை கருங்கல் திருப்பணியை பிரம்மாண்டமாக பண்ணுறார். அந்த வன்னி இலையை எடுத்து கொடுப்பார் அவள் வேலை செய்கிறவாளுக்கு. அவள் என்ன ஸ்ரத்தையாக பண்ணியிருந்தாலும் அந்த கூலியானது அந்த வன்னி இலை மூலமாக கிடைச்சிடும் அப்படின்னா கட்டியிருக்கார் சுவாமிகள். அது மாதிரி பெரியவா என்ன நினைக்கிறாளோ அதுக்கான சக்தியை முருகப்பெருமான் பலனாக கொடுப்பாராம். இது மாதிரி நிறைய அடியார்களுக்கு நிறைய முருகப்பெருமான் அனுகிரகம் பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட அந்த வர்ணனை தான் புண்ணிய காரியங்களின் பயனை அடைவிப்பவர், அனுகிரகம் செய்பவராக இந்த நாமாவளி முருகப்பெருமான் அழகாக வர்ணிக்கிறது. ஓம் இஷ்டாபூர்த்த பலப்பிராப்த ஏ நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.